இப்போ நீங்கள் ஆன்லைனில் ஒரு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண போயிருக்கீங்க. அங்கே வந்து ஆதார் நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப தான் நம்ம செக் பண்ணி பார்த்தா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டோம். இதனால் என்னாகும், உடனே டென்ஷன் ஆகிடுவோம். அப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. 2 நிமிஷத்தில் நீங்கள் டென்ஷன் கூட ஆக வேண்டாங்க. உடனடியாக உங்களுடைய ஆதார் என்ன தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆதார் கார்டு வந்து ஒரு முக்கிய ஆவணமாக செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு சேவைகளை பெறுவதற்கும் இந்த ஆதார் கார்டு கட்டாயமாக இருக்குது. இப்போ ஒருவேளை நீங்கள் வந்து ஆதார் கார்டை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஆதார் நம்பரை உடனடியாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா ஆதார் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு இப்போ தேவை வந்து ஆதார் நம்பர் தானே, அதனால் ஆதார் நம்பரை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் கேட்கக்கூடிய விவரங்கள் என்னென்னா உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் மொபைல் நம்பர், இது எல்லாத்தையும் கொடுத்துருங்க. ஒருவேளை மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னாக்கா இமெயில் ஐடி கூட நீங்கள் கொடுத்துடலாம். அப்புறமா வந்து கேப்சா தெரியுதுல, அந்த கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆதார் கூட என்ன மொபைல் நம்பர் இணைச்சிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஓடிபி வந்து போகும். அதை வந்து நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்கல்ல அந்த மொபைல் நம்பருக்கு உங்களுடைய ஆதார் நம்பர் உடனடியாக வந்துடும். ஒருவேளை நீங்கள் ஆதார் கூட மொபைல் நம்பர் இணைக்கலை, அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஆதார் மையத்துக்கு வந்து போங்க. போயிட்டு உங்களை பற்றிய விவரங்களை கேட்பாங்க. அதாவது உங்களுடைய பிறந்த தேதி, பெயர் இதெல்லாம் கேட்பாங்க. அது எல்லா விவரங்களையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உடனடியாக செக் பண்ணி உங்களுடைய ஆதார் நம்பரை சொல்லிடுவாங்க.